தமிழக அரசு, கடந்த அரசும் இந்த அரசும் சேர்த்து இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். இதுக்கு பேர் என்ன? கையாளர் தானே. ஒரு நடத்துனர் ஒரு ரூபாய் டிக்கெட்டை கொடுக்கவில்லை என்றால் கையாடல் சொல்றீங்கல்ல. 15,000 கோடி தொழிலாளருடைய பிஎஃப் பணம், கிராஜுவிட்டி பணம், சொசைட்டி பணம், சரண்டர் பணம், இத்தனை பணத்தையும் இந்த அரசு கையாடல் செய்திருக்கிறார்கள். இது நியாயமா? இது இதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. பென்ஷன் என்பது பிச்சை அல்ல, தர்மம் அல்ல, தொழிலாளருடைய உரிமை என்று நான் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நாங்கள் கேட்கின்றோம் முதலமைச்சரை பார்த்து, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு அமைச்சருக்கு ஜாமீன் கொடுத்த உடனேயே அவருக்கு பதவி கொடுக்குறீங்க, அது சரியா தப்பான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. நாங்கள் சொல்கிறோம், அதே தீர்ப்பை எங்களுக்கு அமுல்படுத்துங்க, பஞ்சப்படியை கொடுங்க. 110 மாத பஞ்சப்படி. ஒரு தொழிலாளி இன்னைக்கு எவ்வளோ பென்ஷன் வாங்குறான்? குறைந்தபட்சம் 5000, 5000த்துல 10,000 தான் வாங்குறான். நீங்கள் இந்த பஞ்சப்படியை கொடுத்தால் அந்த தொழிலாளி வீடு கட்ட போவதில்லை, சட்டை போட போகிறதில்லை. இந்த வாங்கக்கூடிய பஞ்சப்படியை மருத்துவமனைக்கு தான் கொடுப்பான், மருந்துக்கு கொடுப்பான். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே குறைந்த பென்ஷன் வாங்கக்கூடிய தொழிலாளி போக்குவரத்து தொழிலாளி, அதிக வேலை செய்யக்கூடிய தொழிலாளி இந்த போக்குவரத்து தொழிலாளி. ஆகவே முதலமைச்சர் தலையிட வேண்டும், அவர் வாயை திறக்க வேண்டும், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். போக்குவரத்து தொழிலாளிக்கு அமைச்சர் சொன்ன மாதிரி, முதலமைச்சர் சொன்ன மாதிரி ஒரு விடியல் தேவை என்றுதான் நாங்கள் சிறை நிரப்புகின்றோம்.
அரசு விடியல் அரசு வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. போக்குவரத்து கழக
பேசித்தீர், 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 பேசித்தீர். 15வது ஊதிய ஒப்பந்தத்தை
15வது ஊதிய ஒப்பந்தத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பேசித்தீர், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், மறியல் போர், மறியல் போர், அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். மறியல் போர், மறியல் போர். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விடியல் அரசு. என்னாச்சு, என்னாச்சு?
அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்.
எங்கள் பிரச்சனை தீராவிட்டால்
எங்கள்
போக்குவரத்து கழகங்களில் பண ஊக்கம் செலவுக்குமான.